ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிஷஸ் தான் வந்து ஸ்டாக் எடுத்திருக்கோம். ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணிட்டு ப்ரைஸோட வந்து பார்க்கலாம். ஏய் தனியாக குச்சிடாது போடா, அப்படியா இவங்க வேற செட்டப் பண்ணுறானுங்க. போடு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு வர்றதுக்கே. ஸோ தனியால் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போய் எடுத்துகிட்டு வந்தேன். எப்பயுமே கூட யாராவது இருப்பாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஓ நெக்ஸ்ட் துணி என்ன இருக்குது? ஸோ கப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஓ என்ன கப்பின்னு தெரில, பட் நல்ல சைஸ் இருக்குது. ஃபீமேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கலரேஷனோட சூப்பராக இருக்குது. ஸோ டேங்க்கில் அப்டேட் பண்ணி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இருட்டாயிட்டு இருக்கு. ஸோ டக்குன்னு வீடியோ எடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொய் எடுத்திருக்கோம். இதாட்டி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க கொய் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ கொய் கார்ப் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம். ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி அதுக்குள்ளே தான் வரும். ஸோ ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணுறேன் சீக்கிரமாக. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்ரா கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஸோ ஃபீமேல் பீட்டா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்திருக்கோம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி சைஸாக தான் இருக்குது. பட் ஓகே, இந்த ப்ரைஸ்க்கு ஓகேவாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல். ஸோ சின்ன சைஸ் ஏஞ்சல் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு எடுத்திருக்கோம். ஸோ எப்பயும் போல் வழக்கம் போல் எடுக்கிற மாதிரியான கோல்டு எடுத்திருக்கோம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மௌலி மௌலி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கோம்னு சொல்லலாம். ஆனால் இதுதான் நம்மக்கிட்ட அதிகமாக சேல்ஸ் ஆகுது. ஸோ அதனால நிறைய எடுத்திருக்கோம். ஸோ டேங்க்கில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் ப்ரைஸோட அப்டேட் பண்ணுறேன், வாங்க.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ராவும் ஃபீமேல் கப்பியும் இருக்குது. ஜீப்ரா வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து பார்த்திங்கன்னா பேர் தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். லாட்டாக எடுக்கிறவங்களுக்கு, அதாவது நாலு பேராக எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். கப்பி வந்து பார்த்திங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் பேர் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஃபீமேல் இதில் இருக்குது, மேல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. நான் ஷோ பண்ணுறேன் இப்போ. ஃபீமேல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸில் இருக்குது, ப்ரீடிங் சைஸ் தான். நானே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் செட்டப் பண்ண போகிறேன். ஸோ அதையுமே இந்த வீடியோவில் முடிஞ்சால் காட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விடோ டேட்ரா. விடோ டேட்ரானா நம்ம பேர் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். இருக்கிறதுலே கம்மியான ப்ரைஸு. ரெயின்போ ஷார்க் வந்து ஒரே ஒரு செட் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேர் எயிட்டி ருபீஸ் கொடுக்குறோம். ஏஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா பேர் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுக்குறோம். சின்ன ஏஞ்சல் தான் இது. ஸோ வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் பீட்டா இருக்குது. ஸோ எல்லாமே சின்ன சைஸ் தான். பீஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்ச நாள் நல்ல ஃபுட்டு, லைஃப் ஃபீடெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா வந்து ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிடும். ஸோ நிறைய பேர் வந்து சின்னதாக கேட்குறதுனால இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்போம். ஸோ கம்மியாக தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க பார்த்து. ஸோ இதுதான் கப்பியோட மேலு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா கலரேஷனில் செம்மையாக வந்துருக்கு. பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோம். ஸோ நீங்களே பார்க்குறீங்க கலரேஷன் எவ்வளோ நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. மேல் அண்ட் ஃபீமேல் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மூன் பீட்டா. ஸோ இந்த பீட்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா பவுலோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பவுலோட சேர்த்து வந்து ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறோம். இது ஒன்லி ஷாப்புக்கு வர கஸ்டமருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல் மூன் தான், நல்லா கலரேஷனோட நல்லாயிருக்கும். ஸோ டேங்க் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே தண்ணி மாற்ற போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மோலியும் கோல்டும் இருக்குது. ஸோ கோல்டு வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம ரெகுலராக கொடுக்குறது தான், அதே பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். மோலியுமே வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். பட் லாட்டாக எடுக்கணும் மோலி பார்சல் போடுறதா இருந்தால். ஏன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொய்க்கா இருப்பு இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சோண்டு மட்டும் இப்போ இப்போதைக்கு எடுத்திருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் எடுக்கிறோம், எப்படி இருக்கும்னு தெரில. அதனால் கொய்க்கார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கோம். நல்லாயிருக்கு, ஓரளவுக்கு சைஸ் இருக்குது. பட் நார்மல் கொய் தான் இது. அந்த ஒரிஜினல் அந்த மாதிரி சொல்லுவோம், அந்த மாதிரி கிடையாது. இது ஒரு நார்மல் கொய் தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நம்ம பேர் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். எல்லா சைஸுமே சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் தான், ஒரு டூ இன்ச்சு இல்லைன்னா த்ரீ இன்ச்சு இருக்கும் இதெல்லாம்.
ஸோ கப்பி ப்ரீடிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா கேஜி வீட்டில் இருக்க இதை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டில் அது கிடந்துச்சு. ஸோ அதை வெட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டச்சப்லாம் பண்ணணும், கையில் கிழிக்காமல் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கப்பி ப்ரீடிங் வந்து செட்டப் பண்ணி நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாம் செக் பண்ணி பாருங்கள்.
ஆக்சசரிஸுமே நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. ஸோ ஸ்பாஞ்ச் ஃபில்டரில் வந்து பார்த்திங்கன்னா இது மீடியம் சைஸு, இதை விட குட்டி ஒன்று இருக்குது, அதுவுமே இருக்குள்ளார காட்டுறேன். ஸோ பெருசு வந்து பார்த்திங்கன்னா காலி ஆகிடுச்சு. ஸோ இன்டர்னல் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் வாட்ஸ் இருக்குது, ஏர் பம்ப் இருக்குது. ஸோ இந்த பத்து ரூபா பிளான்ட்டு இதுவுமே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கனெக்டர்ஸ், ஸ்டோனு, சைஃபன் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது நம்மக்கிட்ட. ஆக்சசரிஸ் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தேவைப்படுறது எல்லாமே இருக்குது. ஸோ நெட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் இருக்குது, பெருசு இருக்குது. ஸோ ரெண்டு விதமான சைஸில் வந்து நெட் அவைலபிளாக இருக்குது.
So one feet aquarium light three colour change ஆகக்கூடியது. So four watts வரும். இதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது. த்ரீ கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அந்த கப்பி டேங்க்கில் இருக்குது, நான் போட்டு காட்டுறேன். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபீட் ஒன்னே ஒன்று மட்டும் இருக்குது. ஸோ ஒன் ஃபீட்டில் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா ஃபுட்டு பாக்கெட்டு இதுவுமே அவைலபிளாக இருக்குது தயோவில். ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தேர்ட்டி ருபீஸ் வரும், முப்பது ரூபா வரும். இது இதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஆப்டிமமில் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கிராம் பஸ் பாக்கெட் அதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டிங் டேங்க்னு சொல்லுவாங்க, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ டேங்க் க்ளீன் பண்ணுற ஆசிட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலர். அப்புறம் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா இந்த ரப்பர் மாற்றினா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் ஆகும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் வாங்கி ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் ஏர் வராது. ஸோ இது மாற்றினா வந்து போதும். பீட்டாக்கு தேவையான ஆப்டிமம் ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. சரியான குவாலிட்டி இது. ஸோ இதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஸ்வான் ஃபில்டரில் குட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தாலே அது இது. ஸோ அக்வா கிளியர் இருக்குது. ஸோ இது ஊற்றுனீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் கிளியர் ஆகும். ஸோ வேஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடியில் டெபாசிட் ஆகிடும். நம்ம ஈஸியாக சைஃபன் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹேங் ஆன் ஃபில்டரு இதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ பவுலில் வைக்கிற லைட்டு, ஸோ பவுலில் வைக்கிறது, குட்டி குட்டி டேங்க்கில் வைக்கிற லைட்டு, ஸோ இதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்டர்னல் ஃபில்டர்லேயே பெரிய சைஸு, அதுவுமே பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது.
ஸோ பவுல் வந்து பார்த்திங்கன்னா four inch bowl, six inch bowl இருக்குது. ஸோ ஆப்டிமம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம், அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்மக்கிட்ட இருக்க ஆக்சசரிஸ், ஃபிஷ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ எது வேணும் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. ஸோ கப்பி பீடிங் வந்து பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ யாருக்கெல்லாம் என்னென்ன ஆக்சசரிஸு ஃபிஷ் வேணுமோ வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன்.